ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு தலைப்பு, சாய் மீது அன்பு கொண்டவர்கள் இதை கேட்பார்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் சாய் மீது மிகுந்த அன்போடு வந்து இருக்கோம், பக்தியோடு இருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில கஷ்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுதும் நம்ம அவர் மேலே கொண்டிருக்கிற அந்த பக்தியும் அன்பும் குறையாமல் இருக்குதா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. குரு பக்திங்கிறது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. குரு பக்திங்கிறது ஏதோ நம்ம குரு நாள் அன்று, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம தவறாமல் விளக்கேற்றுவதும், அவருக்கு வந்து பூஜைகள் செய்வதும், அது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் பூஜைகளும் ஒரு சில பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் இந்த மாதிரியான விஷயத்தை கூட செய்வீங்க. இது மட்டும் செய்தால் போதுமா? இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வீட்டில் ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் வருது, தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை. அந்த சோதனை நாட்களில் நம்ம என்ன பண்ணுறோம்? அதான் அதான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர், நிறைய பக்தர்கள், நிறைய சாய் டிவோட்டி செய்கிற மிகப்பெரிய ஒரு தவறான செயல் என்னென்னா, எப்பொழுதும் அந்த ரெகுலராக செய்கிற அந்த பூஜை வழிபாடுகளை வந்து சரியாக செய்கிறது கிடையாது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் இன்பமாக இருந்தாலும் சரி, சோதனையான காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, நம்மளோட இக்கட்டான நிலைமை, ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில் இருந்தாலும் சரி, சரியாக செய்கிறது கிடையாது. நிறைய கோவில் அர்ச் அர்ச்சகர்கள் கூட நீங்கள் வந்து கவனிக்கலாம். சாதாரண ஒரு நாளில் வந்து கோவிலுக்கு வந்து போனீங்க அப்படின்னா, அந்த அர்ச்சகர் வந்து ச சசன்னு காமிப்பார், படபடன்னு எல்லாத்தையும் முடிப்பார், டப்பு டப்புன்னு எல்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அந்த தீபார்த்தனையெல்லாம் வந்து முடிச்சுட்டு கிளம்பிடுவார். இதே ஒரு பிரசித்தி பெற்ற நாள், பக்தர்கள் நிறையா வந்திருக்காருன்னா பொறுமையாக அழகாக நிதானமாக எல்லாத்தையும் அழகாக காமிப்பார். ஏன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க, அப்போ அவங்க முன்னாடி நம்ம நல்லா வந்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து போகுது. ஆனால் இறைவனுக்கு நம்ம செய்கிற சேவைங்கிறது எப்பொழுதும் வந்து ஒரே மாதிரி, அந்த குருவுக்கான பூஜை எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் செய்கிற பூஜைகளும் அதே மாதிரி தான் எப்பொழுதும் ஒரே மாதிரி வந்து இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும், நம்ம கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறப்பையும் சரி, எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் கோவிலுக்கு வேணால் போய் பாருங்களேன். இந்த அர்ச்சகர்கள் மந்திரம் சொல்கிறவங்க இவங்க எல்லாமே பாருங்கள். ஏன் சாய்பாபா கோவிலுக்கே வந்து போங்களேன், சாய் கோவிலுக்கே போங்க. வியாழக்கிழமை மட்டும்தான் வந்து பண்ணுறாங்க. மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பூஜை புனஸ்காரம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பக்தர்கள் வராங்க வரல அதெல்லாம் அடுத்த விஷயம். தினந்தோறும் செய்யணும் அதை.
ரெகுலராக செய்யணும். சரி, நம்ம அங்கெல்லாம் போக வேணாம், பொதுவான இடத்துக்குலாம் நம்ம போக வேணாம். நம்ம நம்ம வீட்டில் நம்ம என்ன செய்கிறோம்? வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலும் வாரம் வாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தினமும் செய்கிறோமா? தினைக்கும் செய்யணும். மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை காரணம் காட்டி நிப்பாட்டக்கூடாது. சரி, நம்ம மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளால் முடியல, ஒரு வேலை விஷயமா நம்ம வந்து வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் கூட நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம என்ன பண்ணோம், நம்ம தினந்தோறும் வந்து பாராயணம் பண்ணுற ஸ்தவன மஞ்சரியில் தாஸ்கர்னு சொல்லியிருப்பார், என்னோட கற்பனையின் மூலமாக உங்களுக்கு நான் அபிஷேக ஆராதனைலாம் செய்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வேலை நிமித்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது காரணமாகவோ நம்ம வீட்டில் இல்லை நம்ம வந்து பூஜை செய்ய முடியலன்னா கூட நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஆத்மார்த்தமாக வந்து செய்யணும். அந்த பூஜை புனஸ்காரங்களை பாபாவுக்கு போய் சேர்ந்துடும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அன்றைக்கி கூட ஒரு அம்மா சொன்னாங்க, இப்போ நான் வீட்டில் இருந்து பாபா வாங்கி வச்சுட்டேன், கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்காங்க, பாபாவுக்கு வந்து நிறைய சாப்பாடெல்லாம் என்னால் செஞ்சு வந்து வைக்க முடியல, எதுவும் தவறான்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒரு கற்கண்டு வச்சு சாமி கும்பிட்டிங்கன்னா போதும். ஆனால் அந்த பக்தி, அந்த அன்பு வந்து குறையக்கூடாது, பாசம் வந்து குறையக்கூடாது, அன்பு குறையக்கூடாது, குரு பக்தி குறையக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த குரு பக்தி வந்து எந்த ஒரு காரணத்திற்காகவும் குறையவே கூடாது. அது நீங்கள் சின்னதாக ஒரு சர்க்கரையை கற்கண்டு வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் காஃபி குடிக்க டீ போட்டு குடிப்பதற்காக சர்க்கரை வைத்திருப்பீங்களா, அந்த சர்க்கரையை வைத்து கூட கூடவே கொஞ்சம் தண்ணி இதை மட்டும் வச்சு கூட நீங்கள் சாமி கும்பிடலாம், போதும். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. பூ வாங்கி வச்சுக்கோங்க. பூ வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, விளக்கு ஏற்றுங்க, தீபம் ஏற்றுங்க. மற்றது எது முடியலனாலும் சரி, உங்களோட கற்பனையின் அடிப்படையிலாவது செய்யணும். ஆனால் நிறைய பேர் பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன, இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருந்தும் கஷ்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுது தோண்டு போய் உட்காந்துடுறாங்க, மறந்துடுறாங்க. சொல்கிறாங்க, பாபா நான் உங்களுக்கு செய்கிற பூஜைகள் கூட நான் செய்கிற மறந்துட்டேன். ஏன்? அது மிகப்பெரிய தவறு இல்லை, இது நமக்கே தெரியும் தப்புன்னு. இன்னும் ஒரு சில பேரை வந்து நான் என்னோடய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா தான் உங்கள் கோவிலுக்கே வருவேன், அதுக்கப்புறமா தான் நான் பூஜைகள் செய்வேன். இதுவும் வந்து பண்ணக்கூடாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த குரு பக்தி, அந்த குருவிற்கான சேவை அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் குரு சேவை, இதுதான் கடவுளுக்கு நம்ம செய்கிற சேவை. இறை சேவைங்கிறது இதுதான். இறைவனோட நாமத்தை ஜெபம் செய்வதும், அவருக்கு எப்பொழுதும் போல் நம்ம வந்து அந்த பூஜைகளோ அந்த விளக்கேற்றுவது, இது எல்லாம் எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும், எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்ம எப்பொழுதும் செய்கிற அந்த பூஜை வழிபாடுகள் வந்து வெளிவராமல் இருக்கணும் இக்கட்டான நிலையில் கூட. அதுதான் சேவை.
இதுதான் சேவை. சேவைனா நம்ம நினைக்கிற மாதிரி காசு பணத்தை வச்சு செய்கிற சேவை கிடையாது. செலவு பண்ணுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு உண்டியலில் போய் காசு போடுறது, அன்னதானத்துக்கு வந்து காசு கொடுக்கறது, இன்னும் வேறு ஏதாவது வேறு ஏதாவது சிறப்பு பூஜைகள் செய்வது, இதெல்லாம் சேவையில் வராது. இறைவனுக்கு செய்கிற சேவையில் இதெல்லாம் வரவே வராது. ஆத்மார்த்தமாக நம்ம இக்கட்டான நிலைமையில் இருக்கும் பொழுது இறைவனோட நாமத்தை வந்து உச்சரிக்கிறோம் பாருங்கள், பக்தியோடையும் அன்போடையும். அதுதான் இறை சேவை, அதுதான் குரு பக்தி. இதை சரியாக வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க இன்னொரு சேவையும் நம்ம வந்து தினந்தோறும் வந்து செய்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் பதிவும் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு இரண்டு நிமிடம் நம்ம சாய் குடும்பத்துக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறோம். அதில் கலந்துக்கணும் ஒவ்வொருத்தரும் வந்து. நான் ஒரு சில பதிவுகளை அந்த நேரம் வந்து கொடுத்துருப்பேன், இரண்டு நிமிடம் நேரம் வந்து கொடுத்துருப்பேன். ஏன்னா வீடியோவோட லென்த் அதிகமாக போகலைன்னா நேரம் வந்து கொடுத்துருப்பேன். ஒரு சில பதிவுகள் வீடியோ லென்த் அதிகமாகுதுன்னா கட் பண்ணியிருப்பேன். நான் வீடியோ கட் பண்ணால் கூட, அந்த வீடியோ முடிஞ்சால் கூட, நீங்கள் கேட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பக்தர்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா நான் எண்ணற்ற பக்தர்கள் இக்கட்டான நிலைமையில் இருக்காங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, குழந்தை பேர், திருமணம், அவங்களோட குழந்தையோட எதிர்காலம், வீடு கட்டுவது, லோன் வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்க, வேலை இல்லாமல் இருக்கவங்க, இந்த மாதிரி பல நண்பர்கள் இக்கட்டான நிலையில் இருக்காங்க. உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளை வைத்துக்கொண்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை ரெண்டு நிமிஷம் வந்து பண்ணுங்கள். இன்றைக்கே வந்து பண்ணுங்கள். இப்போ அடுத்த ரெண்டு நிமிஷம் நம்ம அதான் பண்ண போகிறோம். நானும் உங்கள் கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறேன், நீங்களும் அந்த பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. தினந்தோறும் இதே தலைப்பில் தான் இனிமேல் நம்ம வீடியோ போடலான் இருக்கோம். அதுக்கான உங்களோட கருத்துக்களும் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி டைட்டில் வந்து கொடுப்போமா? சாய் மீது பக்தி கொண்டவர்கள் இதை கேட்பார்கள், இல்லைனா இதை கேளுங்கள், இந்த மாதிரி டைட்டில் வந்து கொடுக்கலாமா? எப்படி ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்ப்போம். கூடிய சீக்கிரமே யூனிக்காக நமக்குன்னு ஒரு டைட்டில் கார்டு வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா நம்மளோட சேனல் வந்து நிறைய யூடியூப் சேனல் வந்ததுனாலையும் நம்ம பேசுகிற நிறைய விஷயங்கள் பல சேனலில் அதே மாதிரி எடுத்து அவங்க பேசுகிறதுனாலையும் நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோ வந்து போய் சேர்றது கிடையாது. முன்ன மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னா நிறைய பேர் அதையே வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நிறைய டிவோட்டிஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகி வந்து போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் நிறைய நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து சொல்கிறது மூலமாக எனக்கே வந்து தெரிந்து கொள்ள முடிந்தது. அதுக்காக நமக்குன்னு ஒரு யூனிக்காக ஏதாவது ஒரு லேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அந்த டைட்டில் கார்டில். ஏன்னா பார்த்தோன்னே இது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் அப்படின்னு அதையும் கூடிய சீக்கிரமாக சரி செய்வோம். டைட்டில் கார்டும் வந்து ஒரே மாதிரி வர மாதிரி வந்து பண்ண ப பண்ணுவோம்.
வேணா அது இல்லைன்னா பதிவு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு குறிப்பிட்டோம். இல்லைன்னா தெரியாமல் போயிடும். நம்ம நேற்று பார்த்த பதிவே வந்திருக்கு, நேத்தியும் இதே ஃபோட்டோ தான் வந்தது, இன்றைக்கும் இதே தலைப்பு தான் வந்திருக்கு, அப்போ நம்ம இதை நம்ம கேட்டுட்டோமா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஸ் ஆகாமல் இருப்பதற்காக பதிவு ஒன்று ரெண்டு இல்லைன்னா எபிசோட் ஒன்று ரெண்டுங்கிறத மட்டும் மாற்றிக்கிட்டு தலைப்பு ஒரே தலைப்புலேயே வந்து வீடியோ போடலாமா, இந்த மாதிரி சஜஷனும் சொல்லி நம்ம சேனல் வளருவதற்கான அறிவுரைகளும் உங்கள்கிட்ட எனக்கு வந்து தேவைப்படுது. ஏதாவது அறிவுரைகள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நிறை குறைகளை வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சாய் பொருட்கள் கேட்டவங்க நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க. ரிப்ளை வரேன்னு நினச்சிட்டு எதுவும் நீங்கள் நினைக்க வேணாம். நீங்கள் கேட்ட பொருட்கள் நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே எல்லாருக்கும் அனுப்பி முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் ஒரு இருபது நாள் டைம் வச்சுக்கோங்க. இன்னிலேருந்து இருபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் வந்துடும். நாளையிலேருந்தே வந்து கொஞ்சம் ஸ்பீடாக அது கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். அதனால் எந்த நிமிஷம் ஆனாலும் நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை நான் வந்து அனுப்பி வச்சுருவேன். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெசேஜ் வரலன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். நூறு சதவீதம் இது உண்மை. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.